வணக்கம் தமிழ் டிவியின் செய்தி அறிக்கை. இன்று இருபத்தி ஓராம் திகதி இரண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று welcome Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். கொழும்பு மாநகரில் களைகட்டப் போகும் இலங்கையின் முதலாவது பூசணி திருவிழா. இலங்கையின் முதலாவது பூசணி திருவிழா நாளை வெள்ளிக்கிழமை கொழும்பு ஆனந்த குமாரசுவாமி மாவட்டத்தில் நடைபெற இருக்கின்றது. அம்பாறை, மொனராகலை மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து பூசணி விவசாயிகள் இந்த பூசணி திருவிழாவில் பங்கேற்க இருக்கின்றனர். வடபகுதியைச் சேர்ந்த விவசாயிகளும் இந்த பூசணி திருவிழாவில் கலந்து கொள்ள இருக்கின்றனர். ஐம்பது ஆயிரத்திலிருந்து ஒரு லட்சம் கிலோ பூசணிக்காய் வரை கொழும்புக்கு இதன் பொருட்டு கொண்டு வரப்பட இருக்கின்றன. வெளிநாட்டுக்கு யாத்திரை சென்ற ஐம்பத்தி மூன்று இலங்கையர்கள் நாட்டுக்கு திரும்பி அனுப்பி வைப்பு. இஸ்ரேலுக்கு யாத்திரை சென்றிருந்த இலங்கையர்கள் ஐம்பத்தி மூன்று பேர் நாட்டுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். சர்வதேச விமான நிலையத்தின் குடிவரவு குடியல்வக திணைக்கள அதிகாரியொருவர் குறிப்பிடுகின்றார். குறித்த நபர்கள் தொடர்பில் அந்த நாட்டு அதிகாரிகளுக்கு கிடைத்த உளவு தகவலுக்கு அமைய அவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமாக இவர்கள் இஸ்ரேலுக்கு சென்றுள்ளமை விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. வடக்கு கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடித்த பதிமூன்று இந்திய மீனவர்களுக்கு ஏற்பட்ட கதி. வடக்கு கடற்படை கட்டளை தலைமையகத்தில் முன்தினம் முன்னெடுக்கப்பட்ட விசேட கண்காணிப்பு நடவடிக்கையின் போது இலங்கை கடற்பரப்புகள் அத்துமீறி சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபட்ட பதிமூன்று இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். காரைதீவு தீவுகளின் வடக்கு கடல் பகுதியில் மீன்பிடி படகு ஒன்றுடன் இந்திய மீனவர்கள் ஐந்து பேரும் நெடுந்தீவுகளில் மேற்கடல் பகுதியில் இரண்டு மீன்பிடி படகுகளுடன் எட்டு இந்திய மீனவர்களும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்திய மீனவர்களை கடற்படையினர் வைத்திய சோதனைக்கு உட்படுத்திய பின் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக காங்கேசந்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். ஆள் கடத்தல்காரர்களின் கூடாரமாக மாறிவரும் ரியூனியன் தீவு, நாடு கடத்தப்படும் இலங்கையர்கள். பிரான்சுக்கு சொந்தமான ரியூனியன் தீவு தற்போது ஆட்கடத்தல்காரர்களின் கூடாரமாக மாறியுள்ளதாக தெரிய வருகின்றது. கடந்த சில வருடங்களாக சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா நோக்கி செல்லும் நிலை காணப்பட்டது. தற்போது ஆஸ்திரேலியா கடுமையான சட்டங்களை பாதுகாப்பையும் அறிமுகம் செய்துள்ள நிலையில் ஆட்கடத்தற்காரர்களின் பார்வை பிரான்ஸ் நோக்கி திரும்பியிருக்கின்றது. வடக்கில் இருந்து தென்னிந்தியாவிற்கு பயணிகள் கப்பல் சேவை மெல்ல மெல்ல தயாராகும் காங்கேசன்துறை துறைமுகம். இந்தியாவின் பிரதான துறைமுகங்களுக்கு யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களிலிருந்து பயணிகள் மற்றும் வர்த்தக கப்பல் சேவையை ஆரம்பிப்பதற்கான அடிப்படை பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதனடிப்படையில் காங்கேசன்துறை துறைமுகத்தை நவீனமயப்படுத்தும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் தலைமன்னார் கப்பல் துறையும் புனரமைக்கப்பட்டு திட்டங்கள் இலங்கை துறைமுக அதிகார சபை உருவாக்கி வருகின்றது.
யாழ்ப்பாணத்தில் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க பல்வேறு நிகழ்வுகளிலும் பங்கேற்பு. மாநகர மற்றும் மேல்மாகாண அபிவிருத்தி அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க இன்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தினை மையமாக கொண்டு மேற்கொண்டுள்ள அபிவிருத்தி வேலை திட்டங்கள் அவர் இதன்போது பார்வையிட்டிருக்கின்றார். அத்துடன் குறித்த வேலை திட்டங்கள் தொடர்பாக விழிப்பூட்டும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றியும் இருக்கின்றார். யாழ்ப்பாண நகர அபிவிருத்தி அதிகார சபை காரியாலயத்துக்கு அருகில் ஆயிரம் மரங்கள் நாட்டும் நிலையான நிகழ்ச்சி திட்டத்தை ஆரம்பித்து வைத்துள்ளதோடு மரக்கன்றுகளையும் நாட்டி வைத்திருக்கின்றார். அத்துடன் யாழ் நீதிமன்றத்துக்கு முன்பாக நிர்வாக தொகுதி கட்டடத்துக்கான அடிக்கல் நாட்டி வைத்திருக்கின்றார். விழா மண்டபம் மற்றும் நிர்மாணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் தூர பயண பேருந்து கண்காணிப்பு சேவை நிலையத்தினையும் பார்வையிட்டிருக்கின்றார். இலங்கையில் இடம்பெற இருந்த பேராபத்து அசண்டையினமாக செயற்பட்ட சாரதி தெய்வாதீனமாக உயிர் தப்பிய பயணிகள். பண்டாரவளையில் அதிகளவான பயணிகளுக்கு உயிர் ஆபத்தை ஏற்படுத்த முயற்சித்த பேருந்து சாரதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பதுளை கொழும்பு வீதியில் பயணித்த பேருந்தில் மதுபானம் அருந்திவிட்டு சாரதியாக செயற்பட்டவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக பண்டாரவளை போலீசார் குறிப்பிடுகின்றனர். மதுபானம் அருந்திவிட்டு அதிவேகமாக பேருந்தை ஓட்டிச் சென்ற சாரதி பண்டாரவளை நகரத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சாரதி செலுத்திச் சென்ற பேருந்தில் சுமார் ஐம்பது பயணிகளுக்கும் மேற்பட்டவர்கள் பயணித்துள்ளதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். சாவகச்சேரி உணவக கொள்ளைச் சம்பவம் முதலாவது சந்தேக நபரின் சகோதரனும் அதிரடியாக கைது. யாழ்ப்பாணத்தில் சாவகச்சேரி உணவகத்தில் இடம்பெற்ற கொள்ளைச் சம்பவம் தொடர்பில் இன்னுமொரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். உணவகத்தில் பத்து லட்சம் ரூபாய் கொள்ளையிட்ட சம்பவத்தில் தொடர்புடைய குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டார். இன்று அதிகாலை மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்ட நபர் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட நபரின் சகோதரன் என்பதும் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. முதலாவதாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபருடைய வாக்குமூலத்துக்கு அமைய இரண்டாவது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். யாழ் மக்களுக்கு கிடைக்கப் போகும் இன்னும் ஒரு வரப்பிரசாதம், விரைவில் வரப்போகும் காற்றுவலு மின் நிலையம். யாழ்ப்பாண குடாநாட்டில் நான்கு தசம் நான்கு பில்லியன் ரூபாய் முதலீட்டில் இரண்டு காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களை அமைக்கப்பட உள்ளதாக ஸ்ரீலங்கா முதலீட்டு சபை தெரிவித்திருக்கின்றது. வாயு சக்தி விற்பன்னர் தனியார் நிறுவனம் இரண்டு தசம் இரண்டு பில்லியன் ரூபாய் முதலீட்டில் ஒரு காற்றாலை மின் நிலையத்தையும் யாழ் வாயு பகவான் தனியார் நிறுவனம் இரண்டு தசம் இரண்டு பில்லியன் ரூபாய் முதலீட்டில் மற்றுமொரு காற்றாலை மின் நிலையத்தை அமைக்க உள்ளன. இந்த நிறுவனங்கள் பத்து மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய இருக்கின்றன. இதன் மூலம் எரிபொருள் மூலம் பூர்த்தி செய்யப்படும் மின்சாரத்தின் அளவு குறைக்கப்படும் என்று முதலீட்டு சபை தெரிவித்திருக்கின்றது.
வீடு ஒன்றின் மீது பெட்ரோல் குண்டு வீச்சு யாழ் சுன்னாகத்தில் பரபரப்பு. யாழ் சுன்னாகம் பகுதியில் வீடொன்றின் மீது அடையாளம் தெரியாத நபர்களினால் பெட்ரோல் குண்டு வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது குறித்த வீட்டின் முன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் ஒன்றினை தீயிட்டு கொளுத்தியுள்ளதாக தெரிய வருகின்றது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பத்திரிகையாளர்களின் கடமைக்கு இடையூறு விளைவிக்க கூடாது, போலீசாருக்கு நீதவான் அறிவுரை. சமூகத்துக்காகவே பத்திரிகையாளர்கள் கடமையாற்றுகின்றார்கள். அவர்களின் கடமைக்கு இடையூறு வழங்கக்கூடாது, பத்திரிகையாளர்களை தாக்கவே தாக்க முயற்சிக்கவே கூடாது என்று யாழ்ப்பாண நீதவான் நீதவான் அந்தோணிசாமி பீட்டர் போல் போலீசாரை அறிவுறுத்தியிருக்கின்றார். கொக்குவில் பகுதியில் இடம்பெற்ற வன்முறை சம்பவம் தொடர்பான செய்தியை காணொலி பதிவை செய்து கொண்டிருந்த ஊடகவியலாளரை தாக்கிய கோப்பாய் போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரியை எச்சரித்த நீதவான் அவரை பிணையில் விடுவித்து வழக்கை ஒத்திவைத்தார். கொக்குவில் கருவப்புலம் வீதியில் அமைந்துள்ள வீடொன்றுக்குள் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் புகுந்த கும்பல் ஒன்று அடாவடியில் ஈடுபட்டு தப்பிச் சென்றது. வன்முறை சம்பவத்தை அடுத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் ஊடகவியலாளர்களுக்கு செய்திகளை பதிவு செய்து கொண்டிருந்தனர். இதன்போது டான் தொலைக்காட்சியின் செய்தியாளர் நடராசா குகராஜ் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் பதில் பொறுப்பதிகாரியினால் தாக்கப்பட்டார். சம்பவத்தை அடுத்து ஊடகவியலாளர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். யாழ் போதனா வைத்தியசாலையில் ஊடகவியலாளர் நடராசா குகராஜிடம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் கோப்பாய் போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரி அவரது பணியிலிருந்து இடைநீக்கப்பட்டதுடன் விசாரணைக்கும் உட்படுத்தப்பட்டார். தற்போது பாடசாலைகளில் படிக்கும் சின்னஞ்சிறு மாணவர்களுக்கு ஓர் நற்செய்தி. தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சைக்கு முடிவு. ஜனாதிபதி மைத்திரியின் அதிரடி. ஐந்தாம் ஆண்டு புலமைப்பரிசில் பரீட்சையை ரத்து செய்ய ஜனாதிபதி இணக்கம் பகிரங்கமாக இணக்கம் தெரிவித்திருக்கின்றார். நேற்று முன்பகல் கொழும்பு சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் இடம்பெற்ற சிறுவர்களை பாதுகாப்போம் தேசிய நிகழ்ச்சி திட்டத்தில் கொழும்பு மாவட்ட மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர கோட்டையில் மையவாடி அமைக்க கோரிக்கை. இருபத்தி ஐயாயிரத்துக்கும் அதிகமான முஸ்லிம்கள் வசிக்கும் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர கோட்டை பிரதேசத்துக்குள் மையவாடிக்கான இடம் ஒன்றினை அமைத்து தருமாறு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் கோட்டை மாநகர சபை உறுப்பினர் அலி உதுமான் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். அண்மையில் நடைபெற்ற மாநகர சபை அமர்வின் போது இந்த கோரிக்கையை விடுத்திருக்கின்றார். மாநகர எல்லைக்குள்ளிருந்து யும்மா பள்ளிவாசல்களும் மூன்று அகதியா பாடசாலைகளும் காணப்படுகின்றன. ஆனால் எமது மக்களுடைய நீண்டகால தேவையாக இருப்பது மையவாடி ஒன்றாகும்.
மக்கள் மரணித்தவர்கள் அடக்கம் செய்ய தூர பிரதேசங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டியிருக்கின்றது. அதனால் பாரிய செலவுகள் உட்பட பல்வேறு பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்கின்றார்கள். இதற்காக நாம் பல்வேறு தரப்பினர்களிடம் உதவி கேட்டோம். ஆனால் பலனில்லை. முஸ்லிம்களுக்கு மையவாடி அமைத்து தருகின்றோம் என்று வாக்குகளை கேட்டவர்கள் வெற்றியின் பின் மறந்துவிட்டனர். புரதான சின்னங்கள் இருக்கும் இடங்களில் அவதானம். பல்லின மக்கள் வாழ்ந்து வரும் இந்த நாட்டில் ஒவ்வொரு இனத்துக்குமான தனித்துவங்களும் வேறுபட்ட கலாச்சாரங்களும் இருந்து வருவதை நாம் காண்கின்றோம். அவ்வாறான தனித்துவங்களை பேணி பாதுகாப்பதில் ஒவ்வொரு இனத்தவரும் கரிசனை செலுத்தி வருகின்றனர். அது ஒவ்வொருவரதும் உரிமையாகும். அதேபோல் வரலாற்றை நிரூபிக்கும் சின்னங்களாக சில இடங்களை அரசாங்கம் அடையாளப்படுத்தி அவற்றை பிரதான சின்னங்கள் என பாதுகாத்து வருகின்றது. இதற்கென பல சட்ட திட்டங்களும் நடைமுறையில் இருந்து வருவதை நாம் அறிவோம். இவ்வாறான இடங்களில் நடந்து கொள்ள வேண்டிய முறைகளை எமது சில வாலிபர்கள் பேணத் தவறிய இரு சம்பவங்கள் அண்மையில் நடைபெற்றதை அனைவரும் அறிவோம். இப்படியான செயல்கள் மாற்று மத சகோதரர்களால் இனவாத செயற்பாடுகளாக நோக்கப்படுவது மாத்திரமன்றி இதனால் நாட்டின் அனைத்து முஸ்லிம்களும் பாதிப்புக்கு உள்ளாகின்றனர். இவ்வாறான விடயங்களை அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா வன்மையாக கண்டிக்கின்றது. துஷ்பிரயோகம் செய்தால் ஆயுட்காலம் அனுமதி பத்திரம் இல்லை. மீன்பிடி படகுகளுக்கான அனுமதி பத்திரம் பெற்று அதனை சட்டவிரோத செயல்களுக்காக பயன்படுத்துவோர்களுக்கு ஆயுட்காலம் முழுவதும் அனுமதி பத்திரம் பெற தடை விதிக்க தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தீர்மானத்தை செயற்படுத்த அவசியமான சட்டத்திட்டங்களை உடனடியாக செயற்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு கடற்தொழில் மற்றும் நீரியல் வள அபிவிருத்தி இராஜாங்க அமைச்சர் திலீப் வேதராட்சி கடற்தொழில் திணைக்கள பணிப்பாளர் நாயகத்துக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். ஞானசாரரை நலன் விசாரிக்கச் சென்ற ஆளுந்தரப்பின் அரசியல் பிரமுகர்கள். வெலிக்கடை சிறையில் சிறை தண்டனை பெற்று வரும் பொதுபல சேனாவின் செயலாளர் ஞானதேரரை நலன் விசாரிக்க அரசியல் பிரமுகர்கள் இன்று விஜயம் செய்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆளுந்தரப்பின் அமைச்சர்களான ரவி கருணாநாயக்கா, மனோ கணேசன் மற்றும் மேல்மாகாண ஆளுநர் அசாத் சாலி ஆகியோரை இந்த விஜயத்தை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சாய்ந்தமருது கல்முனை உள்ளூராட்சி விவகாரம் தொடர்பாக உயர்மட்ட கூட்டம். சாய்ந்தமருது மாநகர சபையின் கீழுள்ள சாய்ந்தமருது மற்றும் ஏனைய பிரதேசங்களுக்கான தனியான உள்ளூராட்சி மன்றங்களை ஸ்தாபிப்பதற்கான கோரிக்கை கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதற்கான தீர்வை விரைவாக பெற்றுத்தர வேண்டுமென சாய்ந்தமருது பள்ளிவாசல் சமூகம் உள்ளிட்ட கல்முனையின் ஏனைய பிரதேசங்களில் உள்ள பொது அமைப்புகள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சுக்கள் தொடர்ந்தும் அழுத்தங்களை மேற்கொண்டு வருகின்றன.
இது தொடர்பாக உள்ளக உள்நாட்டலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் வஜீர அபேவர்தன இராஜாங்க அமைச்சர் ஹரீசுடன் கலந்தாலோசித்து தீர்மானித்தமைக்கு அமைவாக சாய்ந்தமருது மற்றும் கல்முனையின் ஏனைய பிரதேசங்களுக்கான உள்ளூராட்சி மன்ற விவகாரம் தொடர்பில் தீர்வை எட்டுவது சம்பந்தமாக உயர்மட்ட கூட்டம் ஒன்று எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணிக்கு நடத்தப்படுவதற்கு அமைச்சர் வஜீர அபேவர்தன நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கின்றார். தேசிய காங்கிரசிலிருந்து விலகிவிட்டேன், முன்னாள் அமைச்சர் உதுமாலெப்பை உத்தியோகபூர்வமாக அறிவிப்பு. கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் அமைச்சர் உதுமாலெப்பை தேசிய காங்கிரசின் அங்கத்துவத்திலிருந்து விலகுவதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றார். தனது ஆதரவாளர்களை அட்டாளச்சேனையில் உள்ள அரசியல் காரியாலயத்துக்கு அழைத்து உரையாற்றிய பின்னர் ஊடகங்களிடம் பேசிய உதுமாலெப்பை தேசிய காங்கிரசிலிருந்து விலகுவதாக தெரிவித்திருக்கின்றார். போதைப்பொருள் கடத்தல்கள் நாட்டின் முக்கிய பிரச்சினை இல்லை, இதுவே நாட்டின் முதலாவது பிரச்சினை மஹிந்த தேசப்பிரிய. திட்டமிடப்பட்ட வகையில் குற்றங்களை புரிந்தவர்கள் மக்கள் பிரதிநிதிகளாக மாற்றுவதற்கு இடமளிக்கப்படுகின்றமை நிறுத்தப்பட வேண்டும், தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவிக்கின்றார். தற்போது நாட்டில் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பில் அதிகம் பேசப்படுகின்றது. அதுவே நாட்டின் முக்கிய பிரச்சினை இல்லை. திட்டமிட்ட குற்றங்களை புரிகின்றவர்கள் தேர்தல்களில் நின்று மக்கள் பிரதிநிதிகளாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றமையே நாட்டின் முதலாவது பிரச்சினையாகும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். பௌத்த விகாரை வடக்கில் வராமல் இருப்பதை அவதானிக்க வேண்டும் புதிய ஆளுநர். வடமாகாணத்தில் பொதுமக்களின் காணிகளில் பௌத்த கோவில்கள் கட்டும் சம்பவங்களும் வேறு மதத்தவர்களுடைய கோவில்களும் பௌத்த கோவில்கள் கட்டும் சம்பவங்களும் இனிமேல் இடம்பெறாத வகையில் பார்த்து கொள்வதாக தாம் பௌத்த மத தலைவர்களை சந்தித்ததாகவும் வடமாகாணத்தின் பௌத்த மாநாடு நடத்துவதாகவும் ஆளுநர் சுரேன் கூறியிருக்கின்றார். வடமாகாணத்தில் உள்ளூராட்சி அமையத்தின் கேட்போர் கூடத்தில் இன்று ஆளுநர் சுரேன் ராகவன் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் வடமாகாணத்தில் பௌத்த ஆலயங்கள் மக்களுடைய காணிகளிலும் வேறு மத ஆலயங்களிலும் கட்டப்படுவது தொடர்பாக ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது ஆளுநர் சுரேன் ராகவன் மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவதற்காகவே பௌத்த மத தலைவர்களை சந்தித்ததாகவும் வடமாகாணத்தில் பௌத்த மாநாடு ஒன்றை நடத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். வடக்கை குறிவைக்கின்றார் கோத்தபாய. பாதுகாப்பு அமைச்சின் முன்னாள் செயலாளர் கோத்தபாய ராஜபக்ச வடக்கு கிழக்கில் உள்ள இளைஞர்கள் சிலரை கொழும்புக்கு அழைத்து பேச்சு நடத்தியுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. கொழும்பு ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தி அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எலிய என்ற அமைப்பின் செயற்பாடுகளை இவ்விரு மாகாணங்களிலும் தீவிரமாக முன்னெடுப்பதற்கான செயல் திட்டங்கள் குறித்து இதன்போது விரிவாக ஆராயப்பட்டிருக்கின்றது. இதன்படி அடுத்த மாதத்துக்குள் மாவட்ட இணைப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதுடன் தொகுதி மட்டத்திலான செயற்பாட்டாளர்களும் நியமனம் வழங்கப்பட இருக்கின்றது. புதிய அரசியலமைப்பு, ஜனாதிபதி தேர்தல் உட்பட சமகால அரசியல் நிலவரங்கள் தொடர்பிலும் மேற்படி சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. காணாமல் போன முப்பது வயதுடைய இளைஞன் மவுஸ்கலை நீர்த்தேக்கத்திலிருந்து சடலமாக மீட்பு. மஸ்கெலிய நகரில் பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று இரவு காணாமல் போன முப்பது வயதுடைய இளைஞன் இன்று காலை மவுஸ்கலை நீர்த்தேக்கத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். மஸ்கெலிய தபால் நிலையத்துக்கு அருகாமையில் வசிக்கும் முப்பது வயதுடைய பெத்தும் மதுசங்க லியனகே என்ற திருமணமாகாத இளைஞரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். மேற்படி இளைஞனை காணவில்லை என இளைஞனின் பெற்றோர் போலீசில் முறைப்பாடும் செய்திருக்கின்றனர். முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகளை மேற்கொண்டு வந்த போலீசார் தேடுதல் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அதே நேரத்தில் மவுஸ்கலை நீர்த்தேக்கத்துக்கு அருகாமையில் இளைஞனின் பாதணியொன்று மீட்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து குறித்த இளைஞன் நீர்த்தேக்கத்தில் பாய்ந்திருக்கலாம் என சந்தேகித்து தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். இலங்கையின் பெருந்தோட்ட கம்பனிகளுக்கு இடையில் இடம்பெற்ற மென்பந்து கிரிக்கெட் சுற்றுப்போட்டி. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான இலங்கையின் பெருந்தோட்ட கம்பனிகளுக்கு இடையிலான மென்பந்து கிரிக்கெட் சுற்றுப்போட்டி கடந்த பதினாறாம் திகதி மற்றும் பதினேழாம் திகதி நானுஓயா ரதல்ல விளையாட்டு மைதானத்தில் வெகு விமர்சையாக இடம்பெற்றிருக்கின்றது. இதன்போது இருபத்தி இரண்டு அணிகள் கலந்து கொண்ட போதிலும் இறுதிப் போட்டியானது கடந்த பதினேழாம் திகதி இடம்பெற்றிருந்தது. படையினர் சில சந்தர்ப்பங்களில் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டனர். இராணுவத்தினர் அனைவரும் போர்க்குற்றங்களில் ஈடுபடவில்லை. அவர்களில் சிலர் மட்டும் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டனர். இராணுவத்தினர் எந்த சந்தர்ப்பங்களிலும் போர்க்குற்றங்களில் ஈடுபடவில்லை என்று கூற முடியாது. போர்க்குற்றம் புரிந்த இராணுவத்தினரை பாதுகாப்பதற்கு ராஜபக்ச அணியினர் அன்றும் முயற்சி செய்தார்கள், இன்றும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இலங்கை இராணுவத்தினரின் நற்பெயரை சர்வதேச மட்டத்தில் நாம் பாதுகாக்க வேண்டும். குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இவ்வாறு தெரிவிக்கின்றார் முன்னாள் இராணுவ தளபதியும் ஐக்கிய தேசிய முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா. அவசர தேவை நிமித்தம் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் ஏழாம் விடுதியில் மகப்பேற்றுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள கர்ப்பிணி தாய்க்கு இரத்தம் மிக அவசரமாக தேவைப்படுகின்றது. அவருக்கான இரத்த தானம் செய்யக்கூடியவர்கள் கீழ்காணும் தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்புகளை ஏற்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். நாளைய தினம் சத்திர சிகிச்சையிடம் பெறுவதற்காக இறுதி தினமாக காணப்படுகின்றது. எனவே இரத்தம் நன்கொடையாளர்களிடமிருந்து உதவிகளை எதிர்பார்க்கின்றோம். நன்றி. இரு உயிர்களை காக்க உதவி செய்யுங்கள். அவருடைய தொடர்பேசி இலக்கத்தை தருகின்றோம். சைபர் ஏழு ஐந்து இரண்டு ஐந்து இரண்டு சைபர் மூன்று இரண்டு அஞ்சு.
சிங்கள குடும்பத்தின் ஏழ்மை பிரதிபலிக்கும் வண்ணம் இருக்கின்றது. இதிலிருந்து குடும்பத்தினர் நிர்வகிக்கும் தலைமை தாங்கும் தந்தை சிறுநீரக நோயாளி, மூன்று குழந்தைகளும் பாடசாலைக்கு ஒரு மாத செல்லவில்லை. ஒரு நேர உணவு கூட கிடைப்பதற்கு மிகவும் வறுமையில் இருக்கின்றனர். இவர்களுக்கு உதவ முடிந்தவர்கள் சைபர் ஏழு இருபத்தி ரெண்டு ஐம்பது அறுபத்தி எட்டு எண்பத்தி எட்டு என்ற எண்ணுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி உதவ முடியும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து ஒரு உறவு பாலம் ஒன்றை கேட்க இருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இலங்கையை விட்டு சென்றவர் இன்று உறவுகளை தேடி அலைகின்றார். அவர் சொல்வதை ஒரு ஒரு கணம் செவிமடுத்து கேளுங்கள்.
நான் இலங்கையிலிருந்து இந்தியா வந்த நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. அதில் என்னுடைய பழைய புகைப்படமும் அனுப்பியிருக்கிறேன், தற்போது உள்ள புகைப்படம் அனுப்பியிருக்கிறேன், என்னுடைய பிறப்பு சான்றிதழ் அனுப்பியிருக்கிறேன். எனது நண்பர்கள், நண்பருடைய தந்தையார் பெயர் சிவனு பிள்ளை, அவங்களுடைய தாயார் பெயர் தெய்வானை. அவர் நித் என்னுடைய நண்பர் நித்யானந்தம், தேவகி, செண்பகவல்லி, இவர்கள் எல்லோரும் எனக்கு நெருங்கிய நண்பர்கள், என் வீட்டில் அருகில் இருந்தவர்கள். மற்றது எதுவும் சரியாக ஞாபகம் இல்லை. இவர்கள் தார இவர்கள் இருந்த இடம் தாராஹோயா பஜார், ஹேவா ஹெட்டை போஸ்ட், நுவரெலியா டிஸ்ட்ரிக்ட். கண்டியிலிருந்து கரெக்டாக இருபத்தாறு கிலோமீட்டர் ஹேவா ஹெட்டை என்ற இடம். ஹேவா ஹெட்டைக்கு முன்னால் தாராவயா. இந்த தாராவயாவில் தான் இந்த தந்தையார் பெயர் சிவனு பிள்ளை, தாயார் பெயர் தெய்வானை. அவர்கள் என்னுடைய நண்பர்கள் நித்யானந்தம், செண்பகவல்லி, தேவகி, இவர்கள் எல்லோரும் என்னுடைய நெருங்கிய நண்பர்கள், எனக்கு மிகவும் வேண்டியவர்கள். பிறந்தவர்கள் முதல் என் அண்ணன் செல்லத்துரை, தியாகராஜன், சரஸ்வதி சகோதரி, மற்றும் தங்கராஜன். தங்கராஜன் நான் இருக்கும்போதே இறந்து விட்டார். அடுத்தவர் தியாகராஜன், அடுத்தவர் என் பெயர் நாகராஜன், என் தங்கை பூமாவதி. அவர்கள் யாரும் எங்கிருக்கிறார்கள் என்று உங்கள் செய்தி மூலம் அறிவிக்க முடியுமா என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அவர் எங்கிருந்தாலும் சரி, தகப்பனார் பெயர் பெரிய அழகு, அம்மா பெயர் நாகம்மாள். இவர்கள் எல்லோரும், நாங்கள் எல்லோரும் தலவாக்கலை பெரிய மல்லியப்பூ தோட்டத்தில் பிறந்தவர்கள். முடிந்தால், உங்களால் முடிந்தால் உங்கள் செய்திகளை இலங்கையில் பார்க்கிறார்கள் என்று தெரிந்தால் முடிந்த வரைக்கும் எனக்கு இங்கு இருக்கிறார்கள் என்று அறிவித்தால் போதும்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது welcome Tamil டிவியின் ஊடாக இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து எமக்கு கிடைக்கப்பெற்ற பிறந்த நாள் வாழ்த்துச் செய்தி ஒன்றை பார்ப்போம். இன்று இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார் நுவரேலியாவைச் சேர்ந்த ராமநாதன் விஜி தம்பதிகளின் புதல்வன் செல்லக்குட்டி திவான். தனது இருபத்தி ஐந்தாவது பிறந்த தினத்தை தனது இல்லத்தில் மிகவும் சிறப்புடன் கொண்டாடி கொண்டிருக்கின்றார். இவரை வாழ்த்தும் உள்ளங்கள் அண்ணா தர்சன், அண்ணி தர்சினி, அக்கா பானியா, மச்சான் அசோக், குட்டித்தம்பி சர்வின் செரின், குவைத் சித்தி ஆண்டி மாமியார்கள் உக்குமாமி தவமணி மாமி பிரேமா மாமி சந்திரா மாமி எல்லாம் வல்ல இறைவன் இயேசுவின் அருள் பெற்று பல்லாண்டு வாழ வாழ்த்து நிற்கின்றனர். இந்த தகவலை எமக்கு அனுப்பியிருக்கின்றார் அவருடைய அம்மா விஜி அவர்கள் எமக்கு அனுப்பியிருக்கின்றார். இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் அனைத்து உறவுகளையும் welcome Tamil TV குடும்பத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெருமையடைகின்றோம். நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு இலங்கை பற்றிய செய்தி குறிப்பில் உங்களை சந்திப்போம். Welcome Tamil TV.